இன்றிரவு யாருமே இல்லை, ஆனா என் மனசு மட்டும் நிறைய பேசுது. இன்றிரவு வீடு மொத்தமும் அமைதி, சத்தம் எதுவும் இல்லை. ஆனா உள்ளங்கையில் மட்டும் ஆயிரம் கேள்விகள். சில இரவுகள் நம்மை பயமுறுத்தாது, நம்மோட உண்மையை நேராக முகத்துக்கு காட்டுது. நம்மோட வாழ்க்கையில் நேசிச்சவர்கள் இறுதி நேரம் வரைக்கும் நம்மோட தான் இருப்பாங்கன்னு நம்புறோம். ஆனா சிலர் நடுவழியிலேயே விட்டு போயிடுறாங்க. அந்த விட்டு போன ஓசை இருட்டில் இன்னும் கேக்குது. ஆனா இன்று இந்த இரவு ஒரே ஒரு விஷயம் நான் கத்துக்கிட்டேன். யாரும் இல்லைன்னு நினைக்கிற அந்த நொடி கூட நம்ம சுயமதிப்பு நம்மை தாங்கி காப்பாற்றும். நம்மை விட்டு போனவர்கள் குற்றம் இல்லை, நம்மை விட்டு தான் அவர்களுக்கு அமைதி கிடைத்திருக்கும். ஆனா நாமோ நம்மை விட்டு போகக்கூடாதவர். இது போன்ற உணர்வுபூர்வமான கதைகளை கேட்பதற்கு VoiceofRathna சேனலோடு தொடர்ந்து இருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.